இது படுதா மாதிரி இருக்குது.
என்ன சுடிதார் சுடிதார் மாமா நீங்க எடுத்து கொடுத்தாங்க.
தங்கமயிலு.
காலை பிடிச்சாலும் ஐயோ அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சுட்டான். ஓச்சோ,
அச்சோ தங்கக்குட்டி.
என்ன மாமா வெளியில சமைக்கிறேன்னு சொல்லி போட்டு கிச்சனை நார் அடிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க?
ஆமா, நீ சமைச்சா மட்டும் அப்படியே வீடு கிளு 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 கிளுன்னு இருக்கு அப்படியே.
ஆ
அப்படியே நல்லா இருக்குங்களா?
நான் சமைச்சா சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு வித்தியாசமா மிளகு அரைச்சி வச்சிருக்கிறேன்.
சரி சரி, நல்லா இருக்கேன். சூப்பரா இருக்கு மாமா.
சூப்பரா இருக்கா? அச்சோச்சோ அழுக ஆரம்பிச்சிட்டேன். அச்சோச்சோ அழுக ஆரம்பிச்சிட்டானே. ஐயோ தங்கமயிலே, என்ன நீயே சமைச்சிட்டு இருக்கிறியா?
மாமா. ஆமா மாமா.
என்ன நேற்று திட்டுனதுல ரோசம் வந்துருச்சா?
ஆமா, எனக்கு ரோசம் வந்து நானே சேமியா செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஓ, நீ செஞ்சா சிம்பிளாக செஞ்சுக்கிறது.
கொழுப்பு எடுத்தவர நீ தம்பிக்கு ஊசி போட போகணும்ல?
ம். ஐயோ ஆமாம், இது தெரியாம நான் காலையிலேயே போய் குடல் கறி எடுத்து வந்து வச்சிட்டேன்டி.
ஆமா, இப்பதான் ஞாபகம் வருதா? குடல் கறியா?
ஆமாம்,
ஏங்க தம்பிக்கு ஊசி போட போனா குடல் கறி எடுத்துட்டு வச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
எல்லாம் உனக்கு தான் நாயே. தையல் இந்த தையல் போட்டிருக்கிறாங்க, குடல் கறி எடுத்து கொடுங்க கொடுங்கன்னு ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாங்க.
எனக்கு தான்.
எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ம் ஆமா.
அது கிடைக்கிறதும் இல்லை. இன்றைக்கி போனேன், சரி கிடைச்சா வாங்கிட்டு வரலான்ட்டு போனால் கிடச்சிருச்சு, வாங்கிட்டேன்.
ஐயோ, இன்னைக்கு ஊசி போட்டு வந்தா நான் அழுதுட்டு வேற இருப்பேன். இதுல எங்க குடல் கறி தின்னுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது.
அச்சச்சோ, இப்போ சிரிச்சிட்டு விளையாண்டுருக்குறான்.
ஆமா,
ஊசி போட்டால் எனக்கே பாவமாக இருக்குதே, நீ என்ன பண்ணுறது?
எனக்கு அன்னைக்கு அந்த ஊசி போடுற நினைச்சா அன்னைக்கு அவங்க கத்துனது இன்னும் காதுல ஒலிக்குது.
சரி என்ன பண்ணுறது?
ஓ,
எத்தனை மணிக்கு போகணும்?
பதினோரு மணிக்குள்ள போகலாம். இன்னைக்கு தலை குளிக்க வச்சு எடுத்துட்டு போயிடலாம் மாமா. அப்புறம் வா கூட்டிட்டு வந்து ஊசி போட்டு வந்துட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு குளிக்க வைக்க முடியாது.
ம், பதினோரு மணிக்கெல்லாம் நான் எப்படி சமைக்கிறது? மணி இப்போ ஒம்பது.
சீக்கிரம் சம சீக்கிரம் செய்யுங்க, இல்லாட்டி இல்லாட்டி அப்புறம் வந்துட்டு சமைக்க வேண்டியதா.
சரி. நல்லக்குட்டி தங்க மயிலு, ஆச்சா ஆச்சா தங்க அண்ணிங்க செல்லக்குட்டி.
ம் ம் இப்படி சிரிச்சிட்டு இருக்குது.
ஓ சிரிச்சிட்டு இருக்கிறானுங்க. நீ ஊசி போட்டால் என்ன ஆகுமோ?
ஐயோ அழுவாத.
ம்
போன தடவையே அந்த வலியில அழுத விட அந்த ஆயின்மெண்ட் எல்லாம் வச்சோம். ஆனா அந்த இறுக்கி பிடிச்சி போட்டோம்ல, அந்த பயத்துக்கே நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருந்தான்.
ம் அச்சோ தங்கமயிலு,
காலை பிடிச்சாலும் ஐயோ அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சுட்டான். ஓச்சோ
அச்சோ தங்கக்குட்டி. ரொம்ப எஜ்ஜில் படுக்க வச்சுக்கிறாங்க, தள்ளி படுக்க வை.
மயிலு. ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஊசி போட்டு வரணும்.
ஆமாங்க.
என்ன ஆகும் தெரியல, பாப்போம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமாக்கு எனக்கும் சாப்பிட்றதுக்கு சேமியா போட்டு வச்சுருக்கேன். நான் மாமா ஆளையே காணோம், எங்கே போனார்? அதுக்குள்ளே போட்டு வச்சதுக்கப்புறம் ஆள் எஸ் ஆயிட்டாரு. எங்கே போனார் மாமா?
ம்
சாப்பிட்லான்னு நான் சேமியா போட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா நீங்கள் எங்கே போனீங்க? என்ன பண்ணுறீங்க?
கழுவு வேணாமா? கறி செய்ய சீக்கிரம் செய்யணும். கழுவி எடுத்துக்கணும் பாரு.
சரி சரி,
கழுவிட்டு
சரி சீக்கிரம் வாங்க சாப்பிட்லாம். என்ன மாமா வெளியில் சமைக்கிறேன்னு சொல்லி போட்டு கிச்சனை நார் அடிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க?
ஆமா, நீ சமைச்சா மட்டும் அப்படியே வீடு கிளு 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 கிளுன்னு இருக்கு.
ஆ
அப்படியே அப்படியே கிளீனா, அப்படியே கிளீனா இருக்கு.
நான் சமைச்சா இருக்க நான் சமைச்சா இருக்கிறதா அதெல்லாம் வேற டிபார்ட்மெண்ட், அதை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது. ஓகே, இது என்னதுங்க?
ஆஹா, இது வந்து மசாலா.
மசாலா வந்து துளியோண்டுக்குது,
இது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி மசாலா அரைச்சி வச்சுக்கிறேன். வெங்காயம் போடாம, இந்த தேங்காய் போடாம, வெங்காயம் தேங்காய் எதுவுமே போடாம அரைச்சி வச்சுக்கிறேன் பாரு.
அரைச்சி வச்சிருக்கிறீங்க ரைட்டு. ஆனால் இவ்வளோண்டு தான் இருக்குது.
ம்,
இது ஆறுக்கு பத்து.
அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் வேலை பாருங்க.
ஆ ஆ ஆ உடம்பு ஆட்டுறதை பாருங்க, சிலுக் சமித்தா ஆட்டம்.
சரியா?
செய்யறதுல பங்கு எனக்கும் வரணும்.
ஓஹோ,
நீங்களே செஞ்சு நீங்களே நொப்பமா சாப்பிட்டு போயிருவீங்களா?
பையனுக்கு ஊசி போட போவோம்ல. நீ விறகடுப்புல சமைச்சு, ஃப்ரெண்ட்ஸ், விறகடுப்புல சமைச்சு உங்களுக்கு ஆசையாக வீடியோ போட்டு குக்கிங் வீடியோ இதெல்லாமே எப்படி அரைச்சேன் எல்லாமே போடலான்னு நினச்சேன்.
ஆமா. ம்
ஆனால் மணி இப்போ பத்து மணி ஆயிடுச்சு. விறகடுப்பு செஞ்சோம்னா எப்படியோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரு. பன்னெண்டு மணிக்குள்ளே போய் ஊசி போட்டு வரணும்.
ம் ஆமாம், கொஞ்சம் நேரங்காலத்தோட போட்டால் தான் இந்த சாயந்தரத்துக்குள்ளே கொஞ்சமாவது அவனுக்கு வலி குறையும்.
அது அதுதான். ஆமாம், அதனால தான் வந்து இதில் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம்
இன்னைக்கு நான் செஞ்ச சமையல் சாப்பிட்டு பாட்டு நீயே பாராட்டு பாரு. அத் அத்தையும் வராங்கல்ல, அவங்களும் சாப்பிட்டு பாட்டு எப்படின்னு சொல்லு.
எப்ப? ஆமாம், சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ம், குடல் கறி கிரேவி.
பாருங்க எல்லாம் ப பல்ல பல்ல பல்லன்னு கழுவி வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம்
ஆ ஒரே ஆற வாரத்தோட சமைச்சிட்டு இருக்கிறாரு. மிக்சி டர்ரும் பொருன்னு போட்டுட்டு.
சமைக்கும் போது வந்தீங்கன்னா கரண்டி வாங்கி விட்டுருவேன்.
உமா
பையன் எந்திரிச்சு போறேன், போய் ஆட்டி விடு ஆட்டி விடு, அவனை எந்திரிச்சு ஓடு.
நீ எதுக்கு மாமா இப்படி கட்டி வச்சு கரண்டுக்கணும்? என்ன மாமா கேட்டீங்க?
ஊசி வரும் நானும் வரணுமான்னு கேட்டேன்.
ஆமா வரோன்னு. அப்புறம் இங்க என்ன வேலை உங்களுக்கு?
நானாடி ஊசி போடுறேன், அவன் தானே ஊசி போடுறேன்.
அவன் ஊசி போடல, அவனுக்கு நர்ஸு ஊசி போடுறாங்க.
பழைய காமெடி. அப்புறம் அழுவாண்டியே எனக்கு பார்க்குற கஷ்டமா இருக்கு மருத்து.
ஆமாம்மா, என் மடியில் உட்கார வச்சு தான் ஊசி போடுவாங்க.
ம்,
எனக்கு அழு சமாதானம் பண்ணுறதுக்கு வாயே வர மாட்டேங்க. அவன் அழுகிறது பார்த்து எனக்கு அழுகுத வருது. அம்மா ஒருத்தர் தான் சமாதானம் பண்ணுறாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்ல.
நான் அதுக்கு மேல அழுதுருவேன்.
எதுக்கு ஆஸ்பத்திரினாவே நீங்கள் தான் தெரிச்சு வர்றீங்கப்பா.
சரி, நீ
எங்கே போடணும்?
கறிக்கடைக்கே போனாலும் கறிக்கடையில ஆடு எடுத்தா கூட அதை பார்க்க மாட்டேன், ஓடியாந்துருவேன்.
ம் இன்னைக்கு
பாவமா இருக்கு. சரி விடு, அப்புறம் வரேன்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் செஞ்ச குடல் கறி சூப்பராக செஞ்சாச்சு. டேஸ்ட் உண்மையிலேயே வேறு லெவலுக்கு இருக்குதுங்க. இன்றைக்கி நான் ஒரு வித்தியாசமாக செஞ்சு பார்த்தேன். பாருங்க, தம்பிக்கு தண்ணி சூடி வச்சாச்சு. இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுறேன். இது படுதா மாதிரி இருக்குது.
சுடிதார் சுடிதார் மாமா நீங்கள் எடுத்து கொடுத்தாக்கா?
இப்படி தூங்கிட்டு இருக்கும்போது ஊசி போட்டு வேல்னு கத்துவேன். ஆ
ஆமா, அன்னைக்கும் அப்படிதான் இருந்தான்.
ஆ
தூங்கிட்டு அப்படியே கண்ணு சொக்கிடுச்சு. அவங்க போடவும் மறுபடியும் ஐயோ கத்து கத்துன்னு கத்துனான்.
ஊசி போடுறதுக்கு அலங்காரம் பண்ணி போட்டு வச்சு.
அப்படிதான் அவன் மனசுல நினைப்பான். ஆறு வாரத்தோட என்னை கிளப்பிட்டு போய் அங்க போய் ஊசி குத்துறீங்களா அழுகு வைக்கிறீங்களே அப்படின்னு. ஏ சாமி வேக வரேன்ப்பா.
சரி வாங்க வாங்க, ஆட்டோ வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், குட்டி தங்கத்துக்கு வந்து தடுப்பூசி போட கிளம்பியாச்சு. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க ஊசி போட்டாச்சான்னு. இன்றைக்கி தான் ஊசி போட போகிறோம். மூணாம் தேதின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி ஊசி போட போகிறோம். என்ன இப்போ கத்த போகிறானா என்ன பண்ண போகிறான்னு தெரியல. இன்றைக்கி நான் கூட போகிறேன், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு.
சரி, போயிட்டு தான் அங்கே பண்ணுற அலப்பறை தெரியும்.
ஆமாங்க. ஆமா.
போய் பார்ப்போம். தடுப்பூசி போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊசி போட போகிறாங்கள்.
சும்மா கம்முன்னு கண்ணை மூடிட்டு அழுகாதம்மா.
அச்சோ அழுக ஆரம்பிச்சிட்டேன். அச்சோ அழுக ஆரம்பிச்சிட்டானே. ஐயோ அச்சோ தங்கமயிலே. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சு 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 முடிஞ்சு. அப்பாடா ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு ஊசி தான் போட்டாங்க. இன்னும் அடுத்த மாதம் தான் ரெண்டு ஊசி போடணும்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல. அள்ளு இப்போ தாங்க இப்படி அழுகிறத நான் பார்க்குறேன். எப்பா சாமி, கண்ணே ஒரு நிமிஷம் கலங்குற மாதிரி ஆயிடுச்சு. டக்குன்னு நிறுத்திட்டேன் அழுகாச்சி. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்த மாதம் வந்து ரெண்டு ஊசி போடணும்னு சொல்லிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பார்த்தோம், வெயிட் பரவாயில்ல. நல்லா போன டைம் கூட இப்போ மாதம் ஒரு கிலோ ஏறிட்டு தான் இருக்கான். பரவாயில்ல, ஏறணும். நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ ஆச்சு. நான் இழைச்சிட்டேன் இழைச்சிட்டேன்னு சொல்லவும் பயந்துட்டேன். நாம கூட்டிகிட்டு வந்து வெயிட் கம்மியாயிட்டானோ அப்படின்னு பயந்துட்டேன். எல்லாம் பரவாயில்ல, கரெக்டாக தான் இருக்காங்க. இப்போ பால் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்புவோம். பால் குடிச்சிட்டு ஒரு வழியாக தூங்கிட்டானா?
தூங்கல, முழிச்சிட்டு தான் இருக்கிறான்.
என்ன பண்ணுறான்? பரவாயில்ல, அழுகலில்லோ?
பால் குடிக்கும்போது காலை உதைக்கவும் அந்த கடுக்கடுன்னு வலிக்க மாட்டேங்குது. அப்பவும் அழுதான்.
ஆ
அப்புறம் அப்படியே சமாதானம் பண்ணி கொடுத்தோம்.
பரவாயில்ல, நல்ல ஆஸ்பத்திரி. ஆ நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, மருந்தெல்லாம் கொடுத்தாங்க.
ம் ஆமாம், கவனிச்சுட்டாங்க.
இப்போ பரவாயில்ல.
ஆ பரவாயில்லம்மா.
அடுத்த டைம் எத்தனை ஊசி?
அடுத்த டைம் அடுத்த மாதம் ஏழாம் தேதி போடணும். அப்போ மூணு ஊசிங்களாமா.
மூ ஒரு ஊசிக்கே என்னால் தாக்க முடியல.
ஐயோ,
ஆனால் டக்குன்னு அழுகாச்சி நிறுத்திட்டான், அதுதான் சந்தோஷமா இருந்தது.
இந்த தடவை தான் அப்படி. போன தடவை
ஒண்ணுங்காட்டி
ஆ
ம்
பரவாயில்ல, மூணுல ஓடும்போது கத்துவான்.
கையில போட்டு எடுத்து ஆ வரோன்னு.
ஐயோ, அடுத்த டைம் நான் வரமாட்டேன். பாருங்க, இங்கே ஒரு புளி மாதிரி ரத்தா சூடு. ஏரியா எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்களா?
சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு வித்தியாசமாக மிளகு அரைச்சி வச்சிருக்கிறேன்.
சரி சரி, நல்லா இருக்கேன்.
சூப்பராக இருக்கும் மேம்.
சூப்பராக இருக்கா?
ம்.
பாருங்க. அப்புறம் சொன்னேன், இப்போ என்னமோ கிண்டல் பண்ணேன். இது என்ன ஒரு கப்
மிளகு துளி தான் வச்சிருந்தாரு.
ம்.
அதனால எதுக்கு பத்தும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணேன்.
மிளகு வந்து நான் வெங்காயம் போடல, தேங்காய் போடல, எதுவுமே போடல.
ம்
அதான் அதான்.
அது மொ எதுவுமே போடாமல் பட்டை கிராம்பு சோம்பு மிளகா, அப்புறம் வந்து என்னென்ன ஜீரகம், குருமிளகு, தனியா, அவ்வளோதான் போட்டு
நல்லா இருக்கு. ம் ஆ இது மட்டும்தான் மசாலா.
தேங்காய் இல்லைங்க, தேங்காய் போடல.
எதுவுமே போடலைங்க.
நல்லா இருக்கு.
வித்தியாசமா செஞ்சுருக்கேன்.
நான் அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சா இன்னும் சூப்பராக இருந்திருக்கு.
ம் சின்ன அம்மி சின்ன ஆட்டங்கள் நம்ம வாங்கணும்.
ஓகே சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
செமையா இருக்குதானா. வாங்க சாப்பிடலாம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படின்னா காயத்ரி வந்து இன்றைக்கி தான் வந்து மூணு ஊசின்னு சொன்னால், ஆனால் ஒரு ஊசி தான் போட்டாங்க. அடுத்த மாதம் வந்து போ போட சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சொல்லுங்கள். ஓகே பரவாயில்ல, குட்டி தாங்கிறதுக்கு ஒரு ஊசின்னு காட்டின்னு எந்த பிரச்சனையும் இல்லை, அழுகில்லை. கொஞ்சம் நேரம் அழுதுட்டு விட்டுட்டான். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் முடியுது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.